வணக்கங்களையும் valga valamudan என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருக்கும் பொருள் செயல் விளைவு தத்துவம் என்கின்ற பொருள் பற்றி அருட்தந்தை அவர்களின் கருத்துக்களை நாம் சிறிது நேரம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கின்றோம். ஐயா அவர்கள் சொன்னது போல சுவாமிஜி கொடுத்திருக்க தத்துவங்களில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் இந்த செயல் விளை தத்துவம். இதை நாம் மிகவும் சரியாக புரிந்து கொண்டால் நமது வாழ்க்கையை நாம் சுலபமாக, எளிதாக, மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதில் எந்த விதமான ஒரு ஐயமும் கிடையாது. ஸோ அதுல வந்து செயல் விளைவு தத்துவம். அப்போ தத்துவம் என்று சொல்லும்போது சுவாமிஜி பொதுவா சொல்லுவாங்க, இந்த தத்துவம் சொன்னாலே அது ஏதோ ஒரு மிகவும் புரிந்து கொள்வதற்கு ஒரு கடினமான விடயம், நமக்கு அது வந்து எளிதில் புலப்படாது என்கின்ற அளவில் நமக்கு மனதில் ஒரு எண்ணம் தோன்றும். இப்ப சுவாமி அதுக்கு எளிமையான ஒரு விளக்கம் தருவார்கள். தத் என்றால் உண்மை, துவம் என்றால் நாம அந்த உண்மையை புரிந்து கொள்வது, இதுதான் தத்துவம் என்று அருட்தந்தை அவர்கள் சொல்வார்கள். அப்போ அந்த உண்மை என்பது என்றைக்கும் மாறாது இருக்கிறது. அந்த உண்மையை நாம புரிந்து கொண்டால், விளங்கி கொண்டால் அது மிகவும் எளிதாக அமைந்துவிடும் என்பதுதான் அருட்தந்தை அவர்களுடைய விளக்கம். ஸோ அந்த வகையில வந்து இந்த செயல்விளை தத்துவத்தை நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியது, தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது ஆன்மீக வாழ்க்கை. மனிதர்களாகிய நாம் எப்பொழுதும் செயலாற்றி கொண்டுதான் இருக்கின்றோம். எப்படி என்று சொன்னால், எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று வகைகளில் நாம் காலை முதற்கொண்டு இரவு உறங்கச் செல்வதற்கு வரை எந்த நேரமும் எண்ணம், சொல், செயல் என்கின்ற வகையில் நாம் செயலாற்றி கொண்டுதான் இருக்கின்றோம். அப்போ இந்த எண்ணம் எவ்வாறு வருகிறது என்று பார்க்கும்போது, நமது கருமையம் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. அது அல்லும் பகலும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த கருமையம் இயங்கும் போது அதன் காரணமாக எண்ணங்கள் நமக்கு தோன்றுகின்றன. அந்த எண்ணம் சொல்லாகிறது, சொல் செயலாகிறது. அப்போ அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்துல, watch your thoughts it becomes words, watch your words it becomes habits, watch watch your habits it becomes your character, அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து எண்ணத்துல கவனமா இருக்கணும். எண்ணம் தான் சொல்லாகுது, சொல் தான் செயலாகுது, செயல் தான் பழக்கமா மாறி அது நம்மளுடைய கேரக்டர் தன்மையாக மாறி விடுகிறது என்று சொல்லுவாங்க. இப்ப எண்ணத்தை சரி செய்தாலே எல்லாமே அது சரியாகிவிடும் என்பது பொதுவான ஒரு உண்மை. இப்போ அந்த செயல்விளை தத்துவத்துல நாம என்ன பண்றோம், ஒரு செயலை நாம் செய்கின்றோம். அப்படி நாம் அந்த செயலை செய்யும் போது அதற்கான விளைவை தருவது எது என்று சொன்னால் இறைநிலை. இப்போ நாம் ஒரு செயலை செய்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கான விளைவு என்பது நிச்சயமாக வரும். அதை யாராலும் மாற்ற முடியாது. அருட்தந்தை அவர்கள் சொல்வார்கள், நாம் ஒரு செயலை செய்து விட்டால் அதற்கான விளைவை இறைநிலையே நினைத்தால் கூட மாற்ற முடியாது. ஏன் என்று சொன்னால் இறைநிலையானது அந்த செயலுக்குள்ளாகவே விளைவை உள்ளடக்கி வைத்திருக்கின்ற காரணத்தினால் ஒரு செயலை செய்துவிட்டால் இறைநிலை விரும்பினால் கூட அதனுடைய விளைவை மாற்ற முடியாது. அந்த விளைவு என்பது மிக மிக உறுதி, நிச்சயம் என்று சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது ஒரு செயலை செய்கின்றோம், அதன் காரணமாக நாம் எதை அனுபவிக்கிறோம் என்று சொன்னால் அது இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் என்ற ஒரு நான்கு விதமான அனுபவங்களை நம்ம வந்து அனுபவிக்க வேண்டியதாக உள்ளது. இதை வந்து சாமி சொல்லுவாங்க காரணம் காரியம் என்று சொல்லுவாங்க. ஒரு செயல் செய்தால் அந்த செயல் செய்ததன் காரணமாக மற்றொரு செயல் நடைபெறும். அப்போ அந்த செயின் சங்கிலி போன்று தொடர்ந்து போய்கொண்டேதான் இருக்கும். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது வள்ளுவர் கூறுவது போல பிறர்க்கினா முற்பகல் செய்யின் தமக்கினா பிற்பகல் தாமே வரும் என்று சொல்லலாம். நல்லது செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும், அந்த தீமை பிறருக்கு தீங்கு செய்தால் நமக்கும் துன்பம் தான் கிடைக்கும் என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. இப்ப சுவாமி சொல்லுவாங்க, நாம் ஒரு செயலை செய்கின்றோம், அதற்கான விளைவு எப்பொழுது நமக்கு வரும் என்று நம்ம கேட்டோம்னா அதுக்கான விடையாக அந்த விளைவு என்பது அது உடனடியாக வரலாம், ஒரு நாளில் வரலாம், ஒரு வாரம் கழித்து வரலாம், இல்லை ஒரு மாதம் கழித்து வரலாம், ஓராண்டு கழித்து வரலாம், அல்லது பத்து ஆண்டுகள் கழித்து வரலாம், அடுத்த தலைமுறைக்கு கூட வரலாம். ஆனால் என்ன நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், செய்த செயலுக்கான விளைவு நிச்சயம், அது எப்பொழுது வரும் என்று நம்ம உடனடியாக கணித்து கூற முடியாது என்று சொன்னாலும் விளைவு அவசியம் வரும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் மகரிஷி அவர்கள் இறைநீதி என்றும் செயல் விளைவு தத்துவம் என்றும் மிக எளிமையாக குறிப்பிடுகின்றார்கள். அப்போ நாம ஏற்கனவே கூறியது போல நம்ம நல்ல செயல்களை செய்தால் அதற்கு விளைவாக நல்ல விளைவுகள் நமக்கு வரும். நாம் பிறருக்கு தீங்கு செய்தால் நமக்கு துன்பம் தான் வரும். இதுதான் இயற்கையின் சட்டம், அது இறைநீதி. இதை வந்து அருட்தந்தை அவர்கள் அழகாக this is called law of the nature, இதுதான் இயற்கையுடைய நியதியாக உள்ளது. ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இந்த நான்கு விதமான அனுபவங்களை நாம் பெறுகின்றோம், இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் என்று. அப்போ சாமி என்ன சொன்னாங்க, நாம் எதை பெற வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். நமக்கு தேவையானது இன்பம் மற்றும் அமைதி, பேரின்பம், இந்த மூன்று தான் நமக்கு தேவை. எது நமக்கு தேவையில்லை என்றால் துன்பம் என்பது நமக்கு தேவையில்லை. அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? எண்ணம், சொல், செயலால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் நமக்கு இன்பத்தையே தரக்கூடிய அளவில் நாம் அதை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அப்ப துன்பம் எது தருகிறது என்பதை பார்த்து அந்த துன்பம் தரத்தக்க செயல்களை நாம் தவிர்த்து கொண்டால் நிச்சயமாக அந்த மூன்று மட்டும்தான் நம்ம அனுபவிப்போம். இன்பம், அமைதி, பேரின்பம் என்ற மூன்றை மட்டுமே நாம் அனுபவிப்போம். அதுதான் மகரிஷி என்ன சொன்னாங்க, இந்த இறைநீதி சட்டம் தான் இன்னொரு வகையில அதற்கு விதி என்று பெயர். ஓகேங்களா? இதுதான் விதி, கர்மா. சோ இந்த விதியை நாம் என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, மதியால் நாம் அதை அறிந்து அதை வெற்றி பெறலாம். அப்ப அந்த மதியை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். சாமி என்ன சொல்றாங்க, நமக்கு என்ன வேண்டும், what I need, நல்ல விளைவா அல்லது தீய விளைவா அப்படின்னு சிந்தித்தால் நமக்கு என்ன தெரியும், எனக்கு வேண்டியது நல்ல விளைவுகள். அப்படியானால் நம்ம என்ன செய்யணும், நல்ல விளைவுகளை தரக்கூடிய செயல்கள் என்ன என்பதை சிந்தித்து அந்த செயல்களை மட்டுமே செய்யக்கூடிய அளவில் நம்முடைய எண்ணம், சொல், செயல் மூன்றையும் நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப சாமி என்ன சொல்றாங்க, நாம் மதியை பயன்படுத்தி நல்ல செயல்களையே செய்வோம், தீய செயல்கள் செய்வதை நாம் விட்டு விலகி நிற்போம். இதைத்தான் மகரிஷி அழகாக உள்ளதை உணர்தல், நல்லவை செய்தல், அல்லவை விடுதல் என்று அழகாக சொல்லுவாங்க. சோ அப்போ மனிதர்கள் என்ன பண்றாங்க, பெரும்பாலான நேரங்களில் இதை செய்தால் இந்த விளைவு வரும் என்று தெரிந்தால் கூட அந்த அறியாமை, அலட்சியம், உணர்ச்சியம் என்ற மூன்று காரணங்களால் தொடர்ந்து அதே விடயங்களை செய்து அவர்கள் துன்பத்தை அனுபவிக்கின்றார்கள். அப்போ அதுக்கு சாமி என்ன சொல்றாங்க, தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி, ஒழுங்கமைப்பிற்கு ஒத்தபடி அப்போதைக்கு அப்போதே அளிக்கும் சரி விளைவு, எப்போதும் கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார் என்று ஞான களஞ்சியத்துல ரொம்ப அற்புதமான ஒரு கவியில கொடுத்திருக்காங்க. சோ அப்ப நம்ம என்ன பண்றோம், நமக்கு வேண்டியது இன்பம், ஆனால் நாம் செய்வது துன்பம் தரத்தக்க செயல்கள். அப்ப துன்பம் தரத்தக்க செயல்களை செய்துவிட்டு எனக்கு இன்பம் வேண்டும் என்று நினைத்தால் அது வந்து பொருந்தாது. அதை தான் மாதிரி தப்பு கணக்கிட்டு, அப்படி நம்ம தவறாக கணக்கீடு செய்து ஒன்றை எதிர்பார்த்தால் அந்த இயற்கை விதி அது ஒத்துக்கொள்ளாது. அந்த ஒழுங்கு அமைப்பிற்கு ஏற்றபடி அது அப்போதைக்கு அப்போது ச சரியான விளைவை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். இதை நாம் உணரவிட்டால், நம்ம என்ன உணராவிட்டால் நம்ம எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டு இருப்போம் என்று அருட்தந்தையவங்க சொல்லுவாங்க. சோ அப்போ அந்த இறைநிலைதான் என்னவா இருக்குது, அது சுத்த வெளியாக இருக்கிறது. சோ அதை பத்தி நம்ம ஏற்கனவே பல முறை பார்த்திருக்கோம். வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு காலம் எனும் வளம் நான்கும் ஒருங்கிணைந்த பெருவெளிதான் தெய்வம். அதை தான் நம்ம தெய்வம்னு சொல்றோம். அந்த தெய்வம் என்ன பண்ணுது, அது வந்து பரிணாமம், இயல்பூக்கம், கூர்தலறம். அந்த தரங்கள் நான்கு, திறங்கள் மூன்று. அப்ப பரிணாமம் என்று சொல்லும்போது அந்த இறைநிலையானது விரிவடைந்து போய்கொண்டே இருக்குது. இந்த பிரபஞ்சம் நாளுக்கு நாள் விரிந்து கொண்டே இருக்கிறது. இதை நாம் பரிணாமம் என்று சொல்கிறோம். இயல்பூக்கம் என்று சொல்லும்போது ஒன்றிலிருந்து ஒன்றாக மற்றதாக தொடர்ந்து அந்த இறைநிலையை தன்மாற்றம் அடைந்து அடுத்தடுத்த ஒரு நிலைக்கு செல்லும் போது அதை நாம் இயல்பான ஊக்கம் என்றும் இயல்பூக்கம் என்று சொல்கிறோம். அதற்கு அடுத்ததாக தான் இருப்பது கூர்தலறம். கூர்தலறம் என்று சொன்னால் அந்த செயலுக்கு ஏற்றவாறு தவறாது வரக்கூடிய அந்த இறைநீதி, இதைத்தான் நம்ம வந்து கூர்தலறம் என்று சொல்றோம். இப்படியாக அந்த இறைநிலைதான் எங்கும் எதிலும் ஊடுருவி நிறைந்திருக்கின்றது. அது வந்து ஒரு இயக்க சீர்மையோடு அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு அறிவு இருக்கிறது. அந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு அறிவோடு இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் இறைவனுடைய பேரறிவு. அப்ப இந்த இறைவனுடைய பேரறிவு என்ன பண்ணுது, எல்லா இடத்திலும் that is the order of function in anything and எவ்ரிதிங்னு மாதிரி சொல்லலாம். அந்த எல்லா இடங்களிலும் அந்த இறைநிலையினுடைய இயக்க ஒழுங்கு, இயக்க ஆற்றல் முறையாக சரியாக இயக்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அதை வந்து பிரபஞ்ச அறிவு என்றும் பேரறிவு என்றும் நாம் குறிப்பிடுகின்றோம். அதற்கு உதாரணமாக நம்ம சில விஷயங்களை பார்க்கலாம். இந்த பூமி அழகா சுத்திட்டே இருக்குது.
அதனுடைய ஓன் அச்சில், இன் இட்ஸ் ஓன் ஆக்சிஸ், இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை அழகாக இந்த பூமி சுற்றி கொள்கிறது. அதே போன்று இந்த சூரியனை சுற்றி வருவதற்கு முன்னூத்தி அறுபத்தி நாட்கள் ஆறு மணி நேரம் என்ற அளவில் அதை எடுத்துக்கொள்கிறது. இது என்றைக்காகிலும் மாறுகிறதா என்று கேட்டால் அது என்றைக்குமே மாறுவது கிடையாது. அதே போன்று பௌர்ணமி, அமாவாசை போன்ற விஷயங்கள் அந்த இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு ஒரு முறை பௌர்ணமியும் அமாவாசையும் சரியாக அது வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படியாக நாம் அந்த இயற்கையை பார்க்கும்போது இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு முறையான அறிவோடு இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஸோ எந்த அறிவு இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறதோ அதே அறிவு தான் நமக்குள்ளாகவும் இருந்து நம்மையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஸோ அந்த பிரபஞ்சத்துல வந்து நம்ம பார்க்கும்போது இந்த உலகத்தில் அந்த மற்ற உயிரற்ற ஜடப்பொருள்களில் அது பேட்டர்ன், பிரைஸ் அண்ட் ரெகுலாரிட்டி என்று சொல்லக்கூடிய வடிவம், துல்லியம், இயக்க ஒழுங்கு என்ற மூன்று அளவில் அது அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது உயிரினங்கள் என்று வரும்போது உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல், காக்னிசன், எக்ஸ்பீரியன்ஸ், டிஸ்கிரிமினேஷன் என்று சொல்லக்கூடிய மூன்று வகைகளில் அது உயிரினங்களில் அந்த இறைவனுடைய பேரறிவு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மேலாக மனிதன் என்று வரும்போது அது மன ஆற்றலாக மிகவும் அற்புதமாக செயல்புரிந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கும்போது அந்த மனிதனிடம் என்ன இருக்கிறது? இறைநிலை முதலாக அந்த மனிதம் மனம் வரையில் நடைபெற்ற அத்துணை தன்மாற்ற சிறப்புகளையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மனமாக அந்த இறையாற்றல் மனிதனிடம் முழுமையாக இருக்கிறது என்று சாமிஜி சொல்வாங்க. அப்ப அந்த மன ஆற்றலானது மனிதனுடைய உடலில் கருமையமாக மையம் வைத்துக் கொண்டு எந்த பொருளோடு தொடர்பு கொள்கிறதோ அந்த அளவில் அது விரிந்து சுருங்கி அது எல்லை கட்டி கொண்டு இருக்கின்றது. அப்போ அந்த இறையாற்றல், அந்த இறைநிலை என்று சொல்லும் போது அது வந்து அந்த நான்கு ஆஹ் கணக்குகளுக்கு கணக்கீடுகளுக்கு அப்பாலானது. அதாவது பருமன், விரைவு, காலம், தொலைவு என்று சொல்லக்கூடிய நான்கு கணக்குகளுக்கும் உட்படாதது எது என்று சொன்னால் அதுதான் இறைநிலை. ஆனால் மனிதனுடைய மன ஆற்றல் என்பது அந்த இறைநிலையோடு உணர்ந்து அதனோடு ஒன்றிருக்கும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் அது பருமன், விரைவு, காலம், தூரம் என்ற நான்கு வகைகளில் அது இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். ஸோ இப்படி மனதிற்கு ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் உண்டு. அப்ப அந்த மனதிற்கு முக்கியமான ஒரு தன்மை என்ன அப்படின்னாக்க, இந்த மனித மனம் எதை நினைத்தாலும் அதை போலவே வடிவத்தாலும் குணத்தாலும் தன்மாற்றம் பெற வல்லது நம்மளுடைய மனித மனம். அதான் மாதிரி சொல்லுவாங்களே, எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும், இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும் அப்படின்னு சாமி சொல்லுவாங்க. அப்போ அந்த மனதுக்கு என்ன ஒரு வலிமை இருக்கிறது என்று சொன்னால், அந்த மனமானது எந்த பொருளை நினைத்தாலும் அதே போல வடிவத்தாலும் குணத்தாலும் தன்மாற்றம் பெற வல்லது. ஆக நாம் நமது இல்லங்களில் வீடுகளில் மகான்களுடைய படத்தை நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா அதற்கு என்ன காரணம் என்றால் இதுதான் காரணம். அப்படி இப்படி நிறைய மகான்கள் படங்களை நம்ம வீட்டுல வச்சுட்டு அடிக்கடி பார்க்கும்போது அவர்களுடைய குணங்களாக அவருடைய தன்மையாக நமது மனம் நமது அறிவு உயர்ந்து நிற்கும். சோ இதை தான் வந்து அற்புதமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்க. அப்போ மனம் என்பது அந்த இறை ஆற்றலின் விளைவுகளில் ஒரு சிறிய பகுதி இருந்தாலும் மனித மனதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அப்போ அந்த எல்லா இயக்கங்களையும் விளைவுகளையும் இந்த நான்கு அனுபவ அனுபவ நிலைகளில் நாம் கணித்து ரசித்து பயன்பெறக்கூடிய ஒரு நிலை எது என்று சொன்னால் அதுதான் மனித மனம். மேலும் அந்த இயற்கையுடைய பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் எதற்கு இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் மனித மனம், மனதிற்கு இருக்கிறது. சோ இந்த அளவிலே மனித மனிதன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இறை ஆற்றலுடைய தன்மைகளையும் சிறப்புகளையும் அறிந்து அதை நாம் அலட்சி செய்யாமல் அல்லது உணர்ச்சியப்படாமல் தன்முனைப்பு கொண்டு அளவு மீறி முறை மாறி செயலாற்றாமல் இருக்கும்போது அற்புதமான விளைவுகளை நம்மால் பெற முடியும். அப்ப சாமி மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்றது, சிறிதளவு கூட தவறாமலும் பிழை இல்லாமலும் அன்பும் கருணையுமே இயல்பாக அமைந்துள்ள இறைநிலை ஜீவன்களிலிருந்து எழும் செயல்களுக்கு ஏற்றவாறு அளிக்கின்ற விளைவுதான் கூர்தல் அறம் என்று தமிழ்ல வந்து நம்ம சொல்றோம். அதுதான் வந்து இறை நீதி என்றும் அருட்தந்தையர்கள் சொல்றாங்க. அப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இறை நீதியை நம்ம புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு வாழ்வதற்கு முயற்சி செய்யணும். ஏனென்று சொன்னால் செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருக்க பயனென்ன தவறிழைத்து பரமனை பின் வேண்டுவதால் அப்படின்னு மகரிஷி இன்னொரு கவியில சொல்றாங்க. அப்போ அந்த செயலிலே விளைவாக என்ன இருக்கிறது என்று பார்த்தால் தெய்வ ஒழுங்கமைப்பு என்று சொல்லக்கூடிய இறைநீதி இருக்கிறது. அப்ப அந்த இறைநீதியே அது த சரியான விளைவை கொடுத்து கொண்டிருக்கும் போது நாம துன்பப்படுகிறோம் என்று சொன்னால் என்ன காரணம்? அதை மகரிஷி ஒரு அழகான உதாரணத்தோட சொல்லுவாங்க. பொதுவா எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் வருது, குறிப்பா ஒரு வயிற்று வலி வருகிறது என்று சொன்னால் நாம வந்து சமயத்துல கடவுளை வந்து கடவுள் மீது ஒரு பாரத்தை போட்டுருவோம். கடவுளே உனக்கு கண் இல்லையா அது அப்படியெல்லாம் நம்ம சொல்லி சில சமயங்கள்ல பழகி இருக்கோம் பக்தி மார்க்கத்துல. ஆனா சாமி என்ன சொல்லாங்க, நாம் உணவை அளவோடு சாப்பிட்டால் இந்த உடல் உணவை சீரணிக்கும். அளவுக்கு அதிகமாக நாம் உணவை உண்டால் அந்த உணவானது உடலை சீரணிக்கும். அப்போ நாம நினைக்கிறோம் இறைநிலைக்கு அன்பும் கிடையாது கருணையும் கிடையாது, நான் உணவு அருந்தினேன் எனக்கு வயிற்று வலி வந்தது அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனால் சாமி என்ன விளக்கம் தராங்க, அப்பா நீ அதிகமாக உணவை எடுத்துக்கொண்டாய், அதனால் அதன் விளைவாக உனக்கு வயிற்று வலி என்ற ஒரு துன்பத்தை நான் கொடுக்கிறேன். இதன் மூலமாக நீ இதை உணர்ந்து கொண்டு அடுத்த முறை நீ ஒழுங்காக செயலாற்ற வேண்டும் என்று திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அதை கொடுக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் நம்மிடம் மாற்றம் வரும். ஸோ அதை நம்ம புரிந்து கொள்ளாத வரைக்கும் மீண்டும் மீண்டும் அதே தவறை தான் நம்ம திரும்ப திரும்ப செய்திருக்கோம். ஸோ இப்படியாக இந்த இதை இந்த உலகத்துல நம்ம என்ன பண்றோம், இந்த விஞ்ஞானம் என்பது ஒவ்வொரு பொருளை பற்றியும் அறிந்து அதை பற்றிய விளக்குவதுதான் விஞ்ஞானம். இவை அனைத்தையும் தொகுத்து ஒன்றாக காண்பதுதான் மெய்ஞானம் அல்லது மெய்ஞான அறிவுன்னு மாதிரி சொல்லுவாங்க. சோ அப்போ இந்த மனித அறிவு முழுமை அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த ரெண்டுமே வேணும். விஞ்ஞான அறிவு வேணும், மெய்ஞான அறிவும் வேணும். அந்த ரெண்டும் இருந்தாதான் நம்ம வந்து வாழ்க்கையில சிறப்பாக வாழ முடியும். அப்ப அந்த செயல் விளைவு தத்துவத்துல நாம என்ன தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், ஒரு நதி இருக்கிறது, ஒரு ஆறு இருக்கிறது, அது ஓடி சென்று கடலில் கலக்கின்றது. அப்போ அது நதி நீராக இருந்த வரைக்கும் அது வந்து சால்ட் நீரா இருக்காது, உப்பு தண்ணீராக இருக்காது. ஆனால் அது எப்பொழுது கடலில் சென்று கலந்து விடுகிறதோ அப்பொழுது அந்த ஆற்று நீரின் தன்மையானது கடல் நீரின் தன்மையாக அது தரம் மாறி விடுகிறது. சோ அதே மாதிரிதான் இந்த பேரியக்க மண்டலம் என்ற பிரபஞ்சத்துல உள்ள அந்த வான்காந்த ஆற்றல் இந்த எல்லா பொருள்களிலும் ஊடுருவி அந்த அனைத்து குறைகளையும் போக்கி அதை மாற்றம் செய்து கொண்டேதான் இருக்கிறது. எனவே மனிதனுடைய மனதிலிருந்து வரக்கூடிய அந்த எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று வகையிலும் எழக்கூடிய அந்த அலைகள், அந்த ஜீவகாந்த அலைகள், அது வந்து தன்மாற்ற அலைகள் தான். அது வான்காந்தத்துல பரவி தக்க மனிதர்களோடு தொடர்பு கொண்டு அவர்களின் அறிவாட்சி தரத்தை மாற்றுவதோடு இறைநிலையும் இறைத்துவலும் கூடிய அந்த வான்காந்தத்தில் தக்கபடி அது திருத்தம் பெற்று மீண்டும் அலை பிறந்த இடத்தில் சேர்ந்து கருமையத்தில் சுருங்கி அது ஒரு பதிவாக மாறிவிடும். இப்படியாக மனிதன் தன்னுடைய ஒவ்வொரு எண்ணம், சொல், செயலுக்கும் ஏற்றபடி தக்க தர மாற்றங்களை எப்பொழுதுமே மனிதர்களாகிய நாம் பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். அப்போ நமக்கு எண்ணங்கள் வருகிறது, அது சரியாக இருக்குது அப்படின்னா கருமையம் தூய்மையா இருக்குன்னு அர்த்தம். எப்படி நம்ம வந்து வீட்டுல வந்து ஒரு ஓவர் டேங்க் வச்சிருக்கோம், அந்த ஓவர் டேங்க்ல இருந்தா வீட்டுல எல்லா இடங்களுக்கும், அது பாத்ரூமா இருந்தாலும் கிச்சனா இருந்தாலும் வாஷ் பேசின் எல்லா அனைத்து இடங்களுக்கும் அந்த தண்ணீர் சப்ளை வர்றது எங்க இருந்துன்னா வீட்டுல இருக்கக்கூடிய ஓவர் டேங்க்ல. அப்ப அந்த ஓவர் டேங்க்ல வந்து அங்க அழுக்கு மற்ற தூய்மை இல்லாத இருக்கிறதுன்னு சொன்னால் வரக்கூடிய தண்ணீரும் அது போலதான் இருக்கும். ஆனால் மேலே இருக்கக்கூடிய ஓவர் டேங்க் வந்து அது நல்ல கழுவி சுத்தமாக இருந்தால் அதிலிருந்து வரக்கூடிய நீரும் தூய்மையாக இருக்கும். இதே போல நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் சரியாக இல்லை என்று சொன்னால் கருமையம் சீர்கட்டி இருக்கிறது. ஆக அந்த கருமையம் நன்றாக இருந்தால் அதிலிருந்து வரக்கூடிய எண்ணம், சொல், செயல் மூன்றும் அற்புதமாக இருக்கும். எனவே நாம வந்து அவ்வப்பொழுது அந்த கருமையை தூய்மை செய்வதற்கான காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். சோ அப்படியாக நாம் செய்யும் போது அந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய பதிவுகள் மாறி, அதாவது தேவையில்லாத துன்பம் தரக்கூடிய பதிவுகளை மாற்றி நல்ல பதிவுகளாக மாற்றிக்கொண்டே நாம் வரும்போது அதற்கேற்றவாறு நம்ம இந்த வாழ்க்கையில் நம்ம தரம் உயரும். சாமி அழகா சொல்லுவாங்க, water finds its own level. தண்ணீருக்கு வந்து இங்க பள்ளம் இருக்கு, நீ அங்க போய் தேங்கி நில் என்று நாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீர் ஓடும்போது எங்கு பள்ளம் இருக்கிறதோ அங்கு அது தானாக சென்று அந்த பள்ளத்தில் நிரம்பிவிடும். அதே போன்று நம்முடைய கருமையம் தூய்மையாக இருந்தால் இறைநிலையானது நம்மை உயர்த்தி கொண்டே செல்லும். ஆக நாம் செய்ய வேண்டியது என்ன என்று பார்க்கும்போது அந்த எண்ணம், சொல், செயலில் மூன்றிலும் நம்ம விழிப்பு நிலையோடு இருந்து கொண்டு கருமையத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத துன்பம் தரக்கூடிய களங்கமான அந்த பதிவுகளை எல்லாம் போக்கி போக்கி மாற்றி அமைத்து கொண்டு மேற்பதிவாக நல்ல எண்ணங்களை, நல்ல சொல்லை, நல்ல செயலை நாம் செய்து வரும்போது அந்த கருமத்தை கருமையத்தினுடைய தரம் உயர்ந்து கொண்டே வரும். அதற்கேற்றவாறு நம்ம வாழ்க்கையில நம்ம உயர்ந்து கொண்டே இருக்க முடியும். அதான் மாதிரி சொல்லலாம். அப்போ இந்த உலகத்தில் நாம பார்க்கக்கூடிய மனிதர்கள், பிற உயிரினங்கள் அனைத்தும் என்ன என்று பார்க்கும்போது இவை அனைத்தும் இறைநிலை எடுத்த தோற்றங்களே என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஸோ அப்படி உணர்ந்து கொள்ளும் போது எந்த ஒரு உயிருக்கும் எந்த வகையிலும் நாம் தீங்கு செய்யாமலும், எந்த ஒரு ஜீவன் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும் முடிந்த அளவில் அந்த ஜீவனுடைய துன்பத்தை போக்குவதற்கான உதவியை செய்து அந்த ஜீவ அந்த சீவனை துன்பத்திலிருந்து விடுபட செய்யக்கூடிய ஒரு செயல் எது என்று சொன்னால் அதைத்தான் கூர்தலறம் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போ அந்த மனிதனுடைய தொடக்க நிலையானது அந்த தாவரம் முதற்கொண்டு இன்றைக்கு மனிதன் வரைக்கும் வந்துட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? அப்போ வந்து தாவரத்துல அதனுடைய விதையில என்ன இருக்கு? தன்னுடைய தாவரம் போன்று இன்னும் பல ஆயிரம் தாவரங்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த வித்து என்று சொல்லக்கூடிய விதையில் ஜீவகாந்த ஆற்றலாக இருக்கிறது. ஸோ அப்படி இந்த தாவரத்திலிருந்து இரண்டரை புழுக்கள், மூவரி பூச்சிகள், வண்டு, இன்னும் ஊர்வன, பரப்பன, கால்நடைகள் என்ற ஐந்தறிவாக வந்து ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடிய அற்புதமாக மனிதர்களாகிய நாம் வந்திருக்கின்றோம் என்று சொன்னால், அப்போ மகரிஷி சொல்வாங்க, இந்த பிரபஞ்சம் என்ற நந்தவனத்தில் இறுதியாக பூத்த வண்ணமும் எண்ணமும் உடைய ஒரு மலர்தான் இந்த மனிதன் என்று அருட்தந்தை அவர்கள் அழகாக சொல்லுவாங்க. ஸோ அப்படி இத்தகைய ஆற்றல் பெற்ற மனிதன் அந்த செயல் விளைவு தத்துவம் எது என்பதை தெரியாமல் அந்த எண்ணம் சொல் செயல் காரண மூன்றினாலும் அறியாமை, அலட்சியம், உணர்ச்சியம் என்று சொல்லக்கூடிய உணர்ச்சி நிலையில் இருந்து செயல்களாற்றி அதன் காரணமாக துன்பத்தை அனுபவிப்பதை நாம் பார்க்கின்றோம். ஸோ அதற்கு என்ன வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தான் அயராத ஒரு விழிப்பு நிலை தேவையாக இருக்கிறது. அப்போ சாமி என்ன சொல்லாங்க, இறைநிலை அன்பும் கருணையும் ஆனது. அந்த இறைநிலையானது இன்ப ஊற்றாக எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, எங்கும் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவாய், அன்பு ஊற்றாய் பெருகி அனைத்துயிர்க்குள்ளும் அறிவாய், இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவான் மாதிரி சொல்லலாம். அப்படி அந்த இறைநிலையுடைய இன்ப ஊற்று தன்மைக்கு எதிராக நாம் ஒரு செயலை செய்து விட்டால் பிறகு இறைவனுக்கு நம்ம வேண்டுதல் செய்தால் கூட அந்த விளைவில் இருந்து தப்ப முடியாது என்று தெளிவாக சொல்றாங்க. அப்போ அந்த தே செயல் விளைவு நீதி என்பது நம்ம அதை தான் தத்துவ மொழியில கூர்தலறம் என்று சொல்லி அந்த தவறின்றி தக்கபடி இறைநிலையால் வழங்கப்படக்கூடிய ஒரு நீதி எது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்தது போல ஒவ்வொரு செயலையும் மனிதன் செய்கின்றான். அந்த செயலுக்காக விளைவாக வருவது அந்த இறைநிலையே தான் வருகிறது. அப்போ அந்த செயலுக்கு விளைவாக தருவதுதான் இறைவனுடைய கூலி என்று சொல்லலாம். இப்ப சாமி ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, கூலி தரும் கணக்கை இறைநிலையானது மனிதனுடைய செயலிலேயே உள்ளடக்கி இருக்கிறது. அப்போ நம்மளுடைய நோக்கம் என்ன, நம்மளுடைய திறமை என்ன, நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய பொருள் என்ன, தொடர்பு கொள்ளக்கூடிய கால காலம், இடம் என்ற ஐந்துக்கும் ஏற்றவாறு அந்த விளைவு அது ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டே தான் இருக்கும். அப்போ நம்மளுடைய நோக்கம் நல்லதாக இருக்கணும், நம்மளுடைய திறமை உயர்வாக இருக்கணும், எந்த பொருளோடு எப்பொழுது நாம் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று அதை நாம் அறிந்து வைத்துக் கொண்டு எந்த இடத்தில் என்ற ஐந்தையும் நாம் முறையாக்கி கொண்டால் அந்த விளைவு என்பது அது சரியாக இருக்கும்.
இப்ப ஏற்கனவே சொன்ன உதாரணம் தான் மீண்டும் சுவாமி சொல்லுவாங்க, உணவை சாப்பிட்றோம் நம்ம, உணவை உண்பது நம்மளுடைய செயல். ஆனால் உற உணவை வந்து ஏழு தாதுக்களாக மாற்றுவது இறைவனுடைய செயல். உணவை உண்ற வரைக்கும் தான் நம்மளுடைய வேலை. எப்பொழுது வந்து அது அந்த தொண்டை குழிக்கு கீழே சென்று விடுகிறதோ அதுக்கப்புறம் அது நம்மளுடைய கண்ட்ரோல்ல கிடையவே கிடையாது. அதற்கு மேலாக அதை ஏழு தாதுக்களாக பிரிப்பது அந்த இறையாற்றல், இறைநிலை. அப்போ ஏற்கனவே சொன்னோம், இயற்கையை மீறி நம்ம அதிகமாக சாப்பிட்டால் நமக்கு என்ன அஜீரணம் என்ற துன்பம் ஏற்படுகிறது. அப்ப அந்த விளைவறிந்த விழிப்பு நிலையில் செயலாற்றும் போது அந்த விளைவு இன்பமாக இருக்கிறது. இதைத்தான் ஞானம் என்று சொல்லலாம். ஞானம் என்று சொன்னால் இந்த எப்படி எல்லா செயல்களும் ஆஹ் அதற்கேற்ற விளைவுகளும் வருகிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு அந்த நம்ம மாற்றி அமைத்து கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை, அதுதான் அறிவு நிலை, அறிவை அறிந்த தெளிவு நிலை அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது சுவாமி நமக்கு ஏற்கனவே கொடுத்திருக்காங்க, அந்த உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் என்ற ஐந்தையும் நம்ம என்ன செய்யணும், அளவு மீறி முறை மாறி செயலாற்றாமல் அளவோடு முறையோடு நாம் செயலாற்றும் போது நம்ம வந்து வாழ்க்கையில துன்பங்களையும் வாழ்க்கை சிக்கல்களையும் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அப்போ மனிதன் வந்து மனித வாழ்க்கை வந்து அமைதியாக, இனிமையாக, வெற்றியாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் செயல் விளைவு தத்துவம் என்பது மனிதனுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. இப்ப சாமி என்ன சொல்லியிருக்காங்க என்பதை சொல்லி நம்ம நிறைவு சொல்லியிருக்கின்றோம். மனிதனிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்கும்போது கடந்த கால அனுபவம், கடந்த கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு என்று சொல்லக்கூடிய முக்கால ஞானம், திருஞானம் சொல்லுவாங்க என்று சொல்லக்கூடிய முக்கால ஞானம் மனிதனிடம் அமைப்பாக இருக்கிறது. அப்ப என்ன தேவை என்று சொன்னால் விழிப்போடு இருந்து கொண்டு, விழிப்பு நிலையில் இருந்து கொண்டு சிந்தித்து நாம் செயலாற்ற வேண்டும். அப்படி நாம் செயலாற்றினாலே நம்மிடம் வரக்கூடிய அனைத்து துன்பங்களையும் துன்ப காரியங்களையும் நாம் எளிதாக மாற்றி அமைத்து கொள்ள முடியும். நம்ம ஏற்கனவே சொன்னது போல எண்ணம் தான் அனைத்துக்கும் மூலமாக இருக்கிறது. எண்ணம் சரியானால் சொல் சரியாயிரும், செயல் சரி, எல்லாமே சரியாயிரும். அதுல எண்ணத்துக்கு நம்ம மிக மிக அதிக கவனம் கொடுக்க வேண்டும். ஏன்னா சுவாமி சொல்றாங்க, எண்ணியவன் உறங்கி விடலாம், எண்ணங்கள் ஒருபோதும் உறங்குவதில்லை. நாம ஒரு எண்ணத்தை எண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த நாம உறங்கிடலாம், நாம எண்ணிய எண்ணம் ஒரு நாளும் அது உறங்காது. ஒரு நாள் அது நிச்சயம் செயலுக்கு வந்துதான் ஆகும். அது நம்மால் வரவில்லை என்று சொன்னாலும் யாரால் அந்த எண்ணம் செயலுக்கு வர முடியுமோ அவருடைய கருமையத்தில் சென்று அந்த செயலை செய்ய வைத்து விடக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டு, இறைநிலைக்கு உண்டு. என் அந்த வகையில நம்ம பார்க்கும்போது எண்ணத்தில் நம்ம மிக மிக கவனமாக இருக்கணும். அப்ப சாமி என்ன சொல்லாங்க, எண்ணியவெல்லாம் எண்ணியபடியே ஆகும், எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் இருந்தால். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். எப்பொழுது நடக்கும்? எப்போ நம்ம வந்து நம்மளுடைய எண்ணத்தில் உறுதி இருக்கோ, ஒழுங்கு இருக்கோ, ஆறு தீய குணங்களை நம்ம நல்ல குணங்களாக மாற்றிக்கொள்கிறோமோ அப்பொழுது நாம் நினைப்பதெல்லாம் அப்படியே நடக்கும். அந்த மாதிரி மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த எண்ணத்துல வந்து நம்ம வந்து விழிப்போடு இருக்கணும்.
அதனாலதான் வள்ளுவர் சொல்லுவார், எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்குன்னு சொல்லுவார். அப்போ ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் நம்ம யோசித்து சிந்தனை செய்து அந்த செயலை செய்ய வேண்டும். செய்துவிட்டு அதனால் வரக்கூடிய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு ஐயோ நான் இப்படி செய்து விட்டேனே என்று வருத்தப்பட்டால் அது முறையாகாது. அப்போ துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. செய்த செயலை செய்துவிட்டு துன்பம் வருகிறது என்று க வருந்துவது அது வந்து இழுக்கு என்று வள்ளுவர் கூறுவார். அந்த வகையில நம்ம பார்க்கும்போது மனிதர்களாகிய நாம் நம்ம ஆரம்பத்தில் கூறியது போன்று எந்த நேரமும் நாம் மனிதர்களாகிய நாம் செயல் புரிந்து கொண்டுதான் இருக்கிறோம். காலை எழுந்தது முதல் இரவு உறங்கச் செல்லும் வரை நமக்கு எண்ணங்கள், அதனைத் தொடர்ந்து சொல், அதனைத் தொடர்ந்து செயல்கள் என்ற மூன்று வகைகளில் நாம் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இவை அனைத்துக்கும் எப்பொழுதும் விளைவுகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. எது விளைவாக வருகிறது என்று சொன்னால் அங்கு எது இறைநிலையாக இருக்கிறதோ அதுவே தான் நமது செயலுக்குள்ளாக விளைவாக வந்து கொண்டிருக்கிறது. இதுவேதான் இறைநீதி. செயலுக்கு தவறில்லாமல் பிழை இல்லாமல் வரக்கூடிய ஒரு விளைவு அது இறைநீதி என்பதை நாம் தெரிந்து கொண்டால் எண்ணம் சொல் செயலில் நாம் அயராது விழிப்பு நிலை காத்து நம்ம வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு சிந்தனையில் அடுத்த வாரம் சந்திப்போம் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய யாழ்ப்பாணம் அறிவுத்திருக்கோயில் நிர்வாக அறங்காவலர் உள்ளிட்ட அனைத்து அறங்காவலர்களுக்கும் மற்றும் இதுகாரும் இந்த சிந்தனையை செய்மடுத்த சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன், valga valamudan, valga valamudan.